அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். ஒரு யுத்தம் நடக்கணும்னா முக்கியமான சில காரியங்கள் இருக்கு பாருங்க. ஆயுதங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி சில முக்கியமான காரியங்கள் இருக்கு. அதுல ஒரு சில காரியங்களை இன்னைக்கு பார்ப்போமே. யுத்தம் நடக்கிறதுக்கு மொதல் தேவை என்னன்னா ஆயுதங்களை காட்டிலும் ஞானம். ஒரு ராஜா ஞானவானா இருந்தால் அவனுடைய தலைவர் தளபதிகள் அப்புறம் சேனாதிபதிகள் இவர்களெல்லாம் ஞானம் உள்ளவர்களா இருந்தால் எவ்வளவு பெரிய எதிரிகளா இருந்தாலும் எத்தனை பெரிய எதிரி கூட்டங்களா இருந்தாலும் இந்த ராஜா தன் ஞானத்தினால் அவனை வென்று விடலாம் எதிரிகளை, இல்லைங்களா? ஞானவான் பலவான் என்று வசனம் சொல்கிறது. அப்போ ஒரு யுத்தம் செய்வதற்கு முதலாவது பிரதானமாய் தேவை என்னன்னா ஞானம், விஸ்டம் வேணுங்க. ஒரு காரியத்தை செய்வதற்கு பிரதானமாய் ஞானமே முக்கியம். அப்போ மொதல் வந்து ஒரு யுத்தம் செய்வதற்கு ஞானம் அவசியம். அடுத்து என்னன்னா புத்தி. ஞானம் மட்டும் இருந்தா போதாது, புத்தியா செயல்படணும். எதிரி வரான், அவனை எப்படி அட்டாக் பண்ணணும்னு நமக்கு அந்த புத்தி இருக்கணும் பாருங்க. சில நேரம் நமக்கு புத்தி இல்லாம செயல் செஞ்சு செயல்பட்டு விடுறோம், அதனால நிறைய கான்சிக்வன்சஸ் அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? சார் அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணியிருந்தா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லைங்களா? அன்னைக்கு மட்டும் வார்த்தையை கொஞ்சம் யோசிச்சு பேசியிருந்தா அப்படின்னு யோசிக்கிறோம். அப்போ ஒரு யுத்தம் செய்வதற்கு ஞானம் முக்கியமா இருக்கு, புத்தி முக்கியமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆலோசனை. எனக்கு இது எல்லாம் தெரியும், நீங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்கிறோம் இல்லைங்களா? ஆனா வசனம் சொல்லுது, ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் ஜெயம் கிடைக்குமா, நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணும். அப்போ ஆலோசனை ரொம்ப அவசியமாய் இருக்கிறது. அப்போ ஒரு யுத்தம் செய்வதற்கு ஞானம் அவசியம், புத்தி அவசியம், ஆலோசனை அவசியம். ஆனா ஒரு வசனம் இருக்கு பாருங்களேன், இது மூணு இருந்தாலும் சரி ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணும் பொழுது நாம் ஜெயிப்போம். ஒரு வசனத்தை படிக்கிறேன், நீதிமொழிகள் இருபத்தி ஒண்ணுல முப்பது முப்பத்தி ஒண்ணு. கர்த்தருக்கு விரோதமான ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனையும் இல்லை. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமும் கர்த்தரால் வரும். நாங்க இந்த டென்த் டுவெல்த்து படிச்சு எழுதுறப்பெல்லாம் இந்த வசனத்தை சொல்லி தான் ஜெபம் பண்ணுவாங்க. நான் இந்த வசனத்தை சொல்லியே ஜெபம் பண்ணுவோம். அப்போ அதை நம்ம எக்ஸாமுக்குன்னு வச்சுட்டோம், ஆனா லைஃப்ல இருக்கிற எல்லா சுச்சுவேஷனுக்கும் இது பொருந்தும் பாருங்க. இதுல என்ன போட்டிருக்குன்னா கர்த்தருக்கு விரோதமான. அப்ப இந்த பேட்டில் யாரோடது? அவரோடது. நீங்க சந்திக்கிற இந்த யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. இந்த கர்த்தருடைய யுத்தத்திலே கர்த்தர் ஜெயிப்பார். இந்த கர்த்தருக்கு விரோதமான எந்த ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனையும் இல்லை. அப்ப உங்களுக்கு விரோதமாய் சிலர் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், திட்டங்களை தீட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிசாசு அவர்களை பயன்படுத்தி உங்களை வீழ்த்த என்னென்னமோ செய்து கொண்டிருக்கிறான். நன்கு புரிந்து கொள்ளுங்கள், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமென், ஜெயமோ கர்த்தரால் வரும். இந்த கர்த்தருக்கு விரோதமான எந்த ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனையும் இல்லை. எத்தனை பேர் கூடினாலும் உங்களுக்கு விரோதமா எத்தனை பேர் கூடியிருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா கர்த்தருக்கு விரோதமான ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனையும் இல்லை. ஆமென்.
அப்ப குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். அப்ப நம்ம தான் அந்த குதிரையா இருக்கிறோம், யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படுகிறோம். அப்ப நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் கர்த்தர் இல்லைங்களா? அப்ப நல்ல மனதுல எதை புரிஞ்சுக்கணும்னா, நான் அவரால் ஆயத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆயத்தமாக்குறார். கர்த்தர் உங்களை எக்யூப் பண்றாரு, அப்படியே தயார்படுத்துறாரு, யுத்தத்திற்கு தயார்படுத்துறாரு, யுத்தத்துக்கு போய் நிக்க வைக்கிறாரு. ஆனா யுத்தத்தை அவர் பண்றாரு, ஜெயத்தை அவர் தராரு. ஆமென். எனவே நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஜெயமும் கர்த்தரால் வரும். யுத்தத்தை கண்டு சோர்ந்து போகாதீங்க. நீ எவ்வளவு நாள் தான் இந்த பாடு அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. ஜெயமும் கர்த்தரால் வரும். நீங்கள் அடைய வேண்டிய ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்காக கொடுப்பார். ஆமென். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். எனவே நான் சொல்லுகிறேன், இந்த பிரச்சனையை குறித்து இனிமே கவலைப்படாதீங்க. இந்த பிரச்சனையை குறித்து இனிமே ரொம்ப யோசிக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். அவருக்கு விரோதமாக எந்த பிசாசும் கிடையாது. அவருக்கு முன்னாடி எந்த ஒரு சக்தியோ வல்லமையோ அந்த பூமியில கிடையவே கிடையாது. எனவே நான் சொல்றேன், அந்த தேவன் உங்களோடு இருக்கிறார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். நீங்க அவர் சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து அவர் உங்களை ஆயத்தமாக்கப்படும் பொழுது நீங்க ஆயத்தமாகுங்க. அவருடைய வார்த்தையை படிக்க படிக்க விசுவாசம் வளரும், பெருகும். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறதை பார்ப்பீர்கள். ஜெயமோ கர்த்தரால் வரும். அந்த ஜெயத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.